அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். எட்டாவது திருக்குறள். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி, ஆழினா ஆழமான கடல், அறம்னா அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த ஆழமான அறக்கடல் அந்தணன் யாரு? இறைவன். அந்தணன்னா என்ன பொருள்? பொதுவா பார்ப்பனன், பிராமணன் என்றெல்லாம் இந்த சமூகம் நம்புகிறது. அன் கூட்டல் தன் கூட்டல் அன். இந்த முதலாவதாக சொன்ன அன் இருக்கு இல்லையா, அது டன் நகரம். அதாவது எளிமையாக புரியும்படியா சொல்லணும்னா மூன்று சுழி நகரம். அன் அப்படின்னா மேலான அல்லது உயர்வான என்று பொருள். நம்ம தமிழ்ல பேசும்போது மேல் அன்னம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னம் அப்படின்னாலே மேல்தான், மேல் அன்னம் என்று சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆக அந்த மேலான தன் அப்படின்னா தண்ணீர் சொல்லுவோம் இல்லையா, குளிர்மையான, குளிர்ச்சியான. இன்னொரு பொருள் தான் அருள். அப்போ மேலான அருளை, அண்ணா ஆண்பால் வினைமுற்று, மேலான அருளை வழங்குபவன் அருளாளன். அப்போ பேரருளாளன் அந்த இறைவன். ஆழமான அறக்கடலாகிய பேரருளாளன் அந்த இறைவனை திருவடிய இறுக்கமா புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிறவாழி நீந்தல் அரிது. அவனை புடிச்சா மட்டும்தான் அதை நீந்த முடியும், இல்லைன்னா முடியாது. எதை? பிறவாழி. பிறந்துட்டோம் அப்படின்னா இந்த வாழ்வு மீது ஒரு ஆசை வருகிறது. இருபதில் அதீத ஆசை, நாற்பதில் ஆசை, பேராசை, பிறகு அறுபதில் கொஞ்சம் சலிப்பு, எண்பது வயதானா எப்படா போவோம். ஆனா போறதுக்கும் பயம், போகணும்னு தோணும், போறதுக்கும் பயம். இந்த பிறப்பு என்பது வேண்டுமா இல்லையா என்பதே நமக்கு குழப்பம். அது ஆழமான நுட்பமான ஆன்மீகம். உணர்ந்தவர்கள் பிறவாமை வேண்டும் என்றுதான் கேட்கிறார்கள். அதனைத்தான் முக்தி என்கிறார்கள், அதனைத்தான் ஞானம் என்கிறார்கள். அந்த ஞானம் உனக்கு கிடைக்கணும்னா அருளாளன், பேரருளாளன், அறவாழி, அவனை வந்து நீ இறுக்கமா புடிச்சுக்கோ. இதை விட்டேன்னா உனக்கு இதுக்கு வழியே கிடையாது என்றுதான் வள்ளுவம் சொல்லுகிறது. மீண்டும் நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.